இந்த வீடியோவில் Muthukumaranட்ட Sachana சரியான ஒரு செருப்படி வாங்கியிருக்கு. நம்மளுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா குட்டி சாத்தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெரிஞ்ச மாதிரி ஓவராக வந்து தன்னை பெரிய ஆள் மாதிரி காமிச்சிக்கிட்டு ஒரு சீனை போட்டு ஒரு விஷயம் வந்து பேச முடியாது, அதே மாதிரி தான் வந்து பேசுது. இந்த மாதிரி மஞ்சரிக்கு நீ எப்படி வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் வந்து கொடுக்கலாம், நீ வந்து ஃப்ரெண்டு இல்லை அப்படின்னு சொல்லி காமிச்சிக்கிறதுக்காகவே நீ வந்து கொடுத்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் வந்து மஞ்சரி எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் போட்டாங்க தெரியுமா? இந்த கேமில் வந்து அவங்க எத்தனை இடத்துல கீழே விழுந்தாங்க, அங்கே பார் ரயான் வந்து அவங்கள எந்த அளவுக்கு துன்புறுத்துறான். அந்த கேமில் முழுக்க முழுக்க அவங்க தான் பெஸ்ட் பர்ஃபார்மராக வந்திருக்க வேண்டியது. அப்படி இருக்கும்போது நீ எப்படி ஒஸ்ட் பர்ஃபார்மர் கொடுக்கலாம்? அப்போ நீ ஒஸ்ட் பர்ஃபார்மர் கொடுக்குற அப்படின்னா உன் ஃப்ரெண்டு இல்லை, நீ ஏற்கனவே சொல்லியிருந்தில்ல இங்கே யார் எனக்கு அக்காவோ தங்கச்சியோ ஃப்ரெண்ட்ஸோ யாருமே இல்லை, அப்போ உன்னை வந்து நீ இண்டிவிஜுவல் பேருன்னு காட்டுறதுக்காக தான் நீ வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் கொடுத்தியா அப்படின்னு சொல்லி இந்த குட்டி சாத்தான் பார்த்தீங்கன்னா Muthukumaranட்ட வந்து கேட்க, அதுக்கு Muthukumaran வந்து சரியான ஒரு செருப்படி வந்து கொடுத்தான். இந்த மாதிரி மஞ்சரி இந்த வாரம் ஒன்றுமே விளாடல, வாய் மட்டும்தான் பேச்சு, கேமே சுத்தமாக விளையாடலை. அது விளையாண்ட கேம் பூராமே வந்து ஒஸ்ட்டு கேமு. அதுக்கு ஏதோ நம்ம வந்து ஒரு டீமில் இருக்கமே அப்படின்னு சொல்லி தான் நான் சப்போர்ட் பண்ணேன், மற்றபடி அவங்க செய்கிற எல்லாத்துக்கும் நான் வந்து சப்போர்ட் பண்ண முடியாது. அது வந்து தீபக் அண்ணா பேசின வந்து தப்பு, அதே மாதிரி நம்ம இவன்ட்ட அருணை பேசின வந்து தப்பு அப்படின்னு சொல்லி, தப்புனா நான் வந்து தட்டி கேட்பேன். அந்த வகையில் வந்து மஞ்சரி பண்ணது முழுக்க முழுக்க ஒஸ்ட்டாக இருந்துச்சு. மற்றபடி ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்டு நல்லா பண்ணால் நான் பாராட்டுவேன், ஃப்ரெண்டு வந்து கேவலமாக பண்ணால் நான் கேவலப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி Muthukumaran வந்து சொல்லியிருக்காப்புல. மக்களே, அந்த நேரத்தில் வந்து பார்க்கணும், இந்த பெரிய மனுஷி மாதிரி பேசின Sachana முகத்திரை கிழிந்தது அப்படின்னு தான் சொல்லுவோம். கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.